ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி கஷ்ட நிவாரண ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் நமக்கு கிடைச்சதுக்கு பின்னாடி ஒரு அற்புதமான கதை இருக்கு. ஒரு நாள் ஒரு சாய் பக்தர் ட்ரெயினில் பிரயாணம் பண்ணிட்டு இருந்தாராம். அவர் பக்கத்தில் ஒரு சின்ன பையன் வந்து உட்கார்ந்தாங்களாம். நான் சொல்கிறத எழுதுறீங்களா அப்படின்னு சொல்ல, இவரும் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டது போல தாங்கிட்ட இருந்த ஒரு பேப்பரை எடுத்து எழுத ஆரம்பிச்சிருக்காரு. அந்த சின்ன பையன் வேகமாக சொல்ல, இவரும் எழுதுகிற ஆர்வத்தில் அந்த பையனை சரியாக கவனிக்க தவறிட்டாரு. எழுதி முடித்த பிறகு நிமிர்ந்து பார்க்கும்போது அங்கே யாருமே இல்லையாம். அதிர்ச்சியாகி பக்கத்தில் இருந்தவங்க கிட்ட, இங்கே ஒரு பையன் இருந்தாரே, எங்கே போனார்னு யாராவது பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க, ஓடுற ட்ரெயினில் நடுவில் எப்படிங்க யாராவது ஏறி இறங்க முடியும், இந்த கம்பார்ட்மெண்ட்டில் நாம் எல்லாரும் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் நிதானமாக நடந்ததை திரும்பி யோசித்து பார்த்துருக்காரு. அப்போதான் அந்த பையன் கடைசியாக சொன்ன ஒரு வார்த்தை அவருக்கு ஞாபகம் வந்திருக்கு. இதை யாருக்கெல்லாம் எப்படி கொண்டு சேர்க்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தன்னை ஒரு கருவியாக பயன்படுத்தி தன் கைகளாலேயே இதை எழுத வச்சு பாபா தான் ஒரு சின்ன பையன் ரூபத்தில் வந்து இதை செஞ்சிருக்காரு அப்படின்னு புரிய வந்திருக்கு. இப்படி ஒரு அழகான லீலையை நிகழ்த்தி சாய்பாபா நமக்கு பிரத்யேகமாக திதிகளை கொண்டு தினமும் சொல்ல நம் கஷ்டங்களை போக்க அமைச்சு கொடுத்துருக்காரு. இந்த ஸ்லோகம் ஒம்பது முறை கண்டிப்பாக படிக்கணும். பிரதமம் சாயிநாதாய த்வதீயம் துவாரகாமாயினே திருத்தீயம் தீர்த்தராஜஞ்ச சதுர்த்தம் பக்தவத்சலே பஞ்சமம் பரமாத்மாய சஷ்டீஞ்ச ஷிரடி வாசினே சப்தமம் சத்குருநாதாய அஷ்டமம் அநாதநாதனே நவமம் நிராடம்பராய தசமம் தத்த அவதாரினே ஏதானி தசநாமானே த்ரிசந்தியம் யபடே நித்யன் சர்வகஷ்ட பயான்முக்தே ஸ்ரீ சாயி பாபா நமோஸ்துதே. சர்வகஷ்ட பயான்முக்தே ஸ்ரீ சாயி பாபா நமோஸ்துதே.